தாராபுரத்தில் திமுக நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன் திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஈரோடு மேற்கு மொடக்குறிச்சி நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கேயம், தாராபுரம் என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த ஆறு தொகுதிகளிலும் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட இ கே பிரகாஷ் ஆறு தொகுதிகளிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் திமுக தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை பிடித்தது. இதனால் தொண்டர்கள் உற்சாகமாக ரெட்டிப்பு மகிழ்ச்சி அடைந்தனர். இதனை கொண்டாடும் விதத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தாராபுரம் நகர திமுக துணை செயலாளர் கமலக்கண்ணன் தலைமையில் அண்ணா சிலை, பூக்கடை கார்னர், அமராவதி ரவுண்டானா, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பேரணியாக வந்து பட்டாசு வெடித்து பொதுமக்கள், வணிகர்கள், சிறுவர்கள் என அனைவரும் இனிப்புகள் கொடுத்து கொண்டாடினர். இதில் திமுகவை சேர்ந்த நகராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் வார்டு பிரதிநிதிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.